வந்தார் சட்டை கிழித்துக் கொண்டு வந்தால் என்றால் என்ன என்று பொருள் உங்களுக்கே தெரியும் சட்டை யார் கிழித்துக் கொள்வார் அதுதான் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் அண்ணா திமுக பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதே நிலையிலே தான் ஸ்டாலின் இருப்பார் ஸ்டாலின் அவர்களே அண்ணா திமுகை தாக்க தாக்க அண்ணா திமுக வளர்ந்து கொண்டுதான் இருக்கும் பொறுப்பேற்று ஆட்சியில் என்ன சாதனை படைத்தீர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு சிந்தித்து பாருங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் முடிக்கப்பட்ட திட்டத்தை தான் நீங்கள் வெட்டி रिबन का